சிவனும் பார்வதியும் திருமணத்திற்கு அப்புறம் இந்த கோயில்ல தான் வந்து ஓய்வெடுத்திருக்காங்க. மகா சிவராத்திரிக்கு சிறப்பு பெற்ற கோவில். திருமண சந்தோஷம், அமைதி, மோட்சம் இதெல்லாம் கிடைக்க இந்த கோயிலுக்கு தாங்க போகணும். வாங்க இந்த கோயிலை பத்தி இன்னும் டீட்டெயிலா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to my YouTube channel. இந்த எபிசோட்ல நம்ம டெம்பிள் சிட்டின்னு அழைக்கப்படுற புவனேஸ்வரில் இருக்கிற கேதர் கௌரி கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இது புவனேஸ்வர் சீரீஸில் 11வது video. இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். மிகவும் பிரசித்தி பெற்ற முக்தேஸ்வரர் மற்றும் சித்தேஸ்வரர் கோயிலுக்கு மிக அருகிலேயே இந்த கேதர் கௌரி கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில். புராண கதைகளின்படி திருமணத்துக்கு அப்புறம் சிவன் மற்றும் பார்வதி தாயாரும் சேர்ந்து ஓய்வு எடுக்க இந்த தலத்திற்கு வந்து இந்த தலத்தை ஆசீர்வதிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்துக்கு அப்புறம் தம்பதிகள் இந்த கோயிலில் வந்து சிவன் மற்றும் பார்வதியை கும்பிட்டு ஆசீர்வாதம் பெறுறதாக அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இந்த கோயில் வளாகத்துல கேதார் அப்படிங்கிற சிவலிங்கம் அமைஞ்சிருக்கிற கோவிலும், கௌரி அப்படிங்கிற பார்வதி தாயாரோட கோயிலும் இந்த வளாகத்துல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹனுமான் மற்றும் விநாயகர், அதுக்கப்புறம் துர்கா தேவியோட கோயில்களும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வளாகத்துல 2 குண்டங்கள் அமைஞ்ச கோயில் குளம் அமைஞ்சிருக்கு. அது கீராகுண்ட் மற்றும் மரிச்சி குண்ட் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுல முதலாவதா கீராகுண்ட் மனிதனுடைய பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு பெண் மரிச்சி குண்டுல நீராடுனா அவளோட மலட்டுத்தன்மை குணமடையுது அப்படின்னு நம்பப்படுது. இந்த கேதார் கௌரி கோயில் போறதுக்கு நுழைவு கட்டணம் எதுவும் வசூலிக்கிறது இல்லை. பக்தர்கள் காலையில 6:30 மணிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் தரிசனம் செய்யலாம். இந்த கோவில் புவனேஸ்வர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கு. டாக்ஸி இல்ல ஆட்டோ ரிக்ஷா மூலயமா ஒரு 15 நிமிஷத்துல வந்து சேர்ந்துடலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுறாங்க. அவங்க எல்லாருமே சந்தோஷம் மற்றும் அமைதி, மோட்சம் பெற இந்த ஆலயத்தை நம்புறாங்க. அழகு நிறைஞ்ச இந்த ஆன்மீக அனுபவத்தை நீங்க நேர்ல வந்து உணருங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி.